இன்றைக்கி வந்து ஒரு recipe வீடியோ தான் பார்க்க போகிறோம். இதை வந்து யூடியூப் பார்த்தா தான் செஞ்சேன். இப்போ உள்ள ஒன் இயருக்கு முன்னாடியே வந்து நான் செஞ்சுருந்தேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா egg kheema. இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணும் போதே செம்ம ஹிட்டு, எங்கள் வீட்டில் செம்மையாக இருக்குன்னு சொன்னாங்க. டக்குன்னு ஒரு நான்வெஜ் சாப்பிடணும் போல் இருந்துச்சுன்னா இதை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு ஃபர்ஸ்ட்டு ஒரு அஞ்சு முட்டையை வேக வச்சுக்கலாம். அவங்க வந்து நாலு முட்டை தான் போடுவாங்க. நம்மளுக்கு தேவைக்கேற்ப கூட்டவோ குறைச்சவோ. இந்த recipe யை பொறுத்த வரைக்கும் முட்டை கொஞ்சம் ஹார்டாக வேகணும்.
செஞ்சுக்கணும்.
அப்போ தான் வந்து நம்ம செய்யும் போது கரெக்டாக இருக்கும். முட்டை நல்லா வெந்ததுக்கு அப்புறமா அது ஒரு சைடில் எடுத்து வச்சுக்கலாம். ஒரு கடாய் வச்சு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக சேர்க்குற மாதிரி தான் இருக்கும். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் பார்த்தீங்கன்னா வெங்காயம், தக்காளி, கார்னிஷிங் பண்ணுறதுக்கு கொத்தமல்லி மட்டும்தான், வேறு எதுவும் பெருசாக தேவைப்படாது. இப்போ நம்ம எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா வெங்காயம் சேர்த்துக்கலாம். அகைன் நான் சொல்கிறது தான், எப்பயுமே ஒரு யூடியூப்பை பார்த்து ஒரு recipe செய்கிறீங்கன்னா அதை அப்படியே காப்பி பண்ணாதீங்க. Because நம்ம வீட்டில் வந்து காரம் அதிகமாக சாப்பிடலாம், இல்லை கம்மியாக சாப்பிடலாம். அந்த டேஸ்ட் வந்து டிஃபர் ஆகும் இல்லையா, அதுக்காக சொல்கிறேன். அதுக்கேற்ற மாதிரி நம்ம கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். அடுத்ததாக வந்து நம்ம முட்டையை வந்து தோல் உரிச்சிக்கலாம். நார்மலாக நம்ம தோல் உரிக்கிறதோட இந்த மாதிரி வந்து ஒரு கிளாஸில் போட்டு நல்லா குளு குளு குளுன்னு உலுக்கி எடுத்துட்டு இது பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக பீல் ஆகிடும். அதோட தோல் ரொம்ப கஷ்டப்பட்டு எடுக்க தேவையில்ல. அதே மாதிரி அது மேலே வந்து அது சிலதெல்லாம் வந்து எடுத்துன்னு வந்துடும்ல அந்த egg ஒயிட்டு, அது மாதிரி ப்ராப்ளமும் வராது. ஸோ முட்டையை உரிச்சு வச்சுட்டு சைட்லேயே வந்து நம்ம வெங்காயம் கூட உப்பு போட மறந்துட்டேன். உப்பு போட்டால் டக்குன்னு வெந்துடும் இல்லையா, அதுக்காக உப்பு போட்டு அதையும் வதக்க ஆரம்பிச்சாச்சு. வதக்கும் போது தான் தெரிஞ்சது வீட்டில் கரம் மசாலா இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம தங்கச்சி அனுப்பி அதையும் வாங்கிட்டு வந்து வச்சாச்சு. இதுக்கப்புறமா வந்து நம்ம முட்டையை வந்து நல்லா கிரேட் பண்ணிக்கணும். இருக்கிறதுலே பெரிய ஹோல்ஸாக இருக்கிற அந்த கிரேட்டர் எடுத்துக்கோங்க, அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ரொம்ப மெலிசாக செஞ்சிங்கன்னா டேஸ்ட் நல்லா இருக்காது, ஒரு மாதிரி குழ குழன்னு ஆகிடும். ஸோ அந்த மாதிரி ஹோல்ஸ் எடுத்து நல்லா இதை மாதிரி கிரேட் பண்ணி வச்சுக்கோங்க முட்டையை. இப்போ நம்ம வெங்காயமும் வந்து நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதை போட்டு இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம்.
இப்போ
நம்ம வெங்காயமும் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா தக்காளி சேர்த்துட்டு அது நல்லா குழையிற அளவுக்கு வதக்கணும். இதோட மெஷர்மெண்ட் சொல்ல மறந்துட்டல, அஞ்சு முட்டைக்கு நாலு வெங்காயம் நாலு தக்காளி எடுத்திருக்கேன். கூடவே ரெண்டு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு சேர்த்துருக்கேன். உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அகைன் கூட்டவோ குறைச்சிக்கோ செஞ்சுக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வந்து அந்த மேஷ் ஆனதுக்கப்புறமா கரம் மசாலா வந்து ஒரு ஒரு ஸ்பூன் சேர்க்குறேன். எப்பயுமே கரம் மசாலா கொஞ்சம் கம்மியாக சேருங்க, அதோட காரம் வந்து ஒரு மாதிரி அடிக்கும். கூடவே ஒரு ஹாஃப் ஸ்பூன் போல் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் போல் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போது இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா குக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து மற்ற ஐட்டத்தை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம போட்ட மசாலாவோட பச்சை வாசனைலாம் நல்லா போனதுக்கப்புறமா இது கூட வந்து நம்ம முட்டையை வந்து சேர்த்துக்கலாம். முட்டையை சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் பொறுமையாக மிக்ஸ் பண்ணுங்கள். Because அந்த எல்லோ இருக்கிறனால ரொம்ப ஹார்டாக மிக்ஸ் பண்ணோன்னா வந்து ஒரு மாதிரி குழ குழன்னு ஆகிடும். ஸோ கொஞ்சம் பொறுமையாக பெரட்டி விட்டுக்கோங்க. அதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து இதுக்கு கொஞ்சமாக தான் சேர்க்கணும். Because வந்து இது egg கீமான்றனால டக்குன்னு வாயில் வரல, முட்டை கீமான்றனால வந்து கொஞ்சம் வந்து கிரேவி திக்காக தான் இருக்கணும், ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, டேஸ்ட் நல்லா இருக்காது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்துட்டு அதை ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். நடுவுலேயே உங்களுக்கு உப்பு வேணும்னா வந்து செக் பண்ணிக்கோங்க. எனக்கு கொஞ்சம் உப்பு கம்மியாக இருந்தது, ஸோ உப்பு செக் பண்ணிட்டேன். போட்டுட்டு லாஸ்ட்டாக இறக்கும் போது ஒரு ஒரு ஸ்பூன் போல் பெப்பர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி வச்சு கார்னிஷிங் பண்ணிட்டீங்கன்னா சூப்பரான நம்ம egg kheema sorry keema ready. இது வந்து சப்பாத்திக்கும் பூரிக்கும் தான் நல்லாயிருக்கும் நான் நினச்சிட்டு இருந்தேன். பட் வந்து ஒரு ட்விஸ்ட் என்னன்னா, நல்லா மொறு மொறுன்னு பேப்பர் ரோஸ்ட் போட்டு கொடுத்தீங்கன்னா அதுக்கு இது சைடிஷ் வந்து செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லுங்கள். எனக்கு யூடியூப் பார்த்தா ட்ரை பண்ண எனக்கு நல்லா வந்தது. உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு நன்றி. டாட்டா.